அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்லுகிறார் பாருங்க. பிதா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் எப்படி அன்பா இருக்கிறாரோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட நம்மில் அன்பா இருக்கிறாராம். தேவனுடைய பிள்ளைகளை, அநேக நேரத்துல நம்முடைய இருதயத்துல ஒரு சோர்வு வரலாம், ஒரு விதமான கலக்கம் வரலாம், என்னை நேசிக்க யாருமே இல்லை. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். அவர் நம்மில் அன்பு கூறுகிற தேவனாக இருக்கிறார். இந்த கால வேளையில் இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைய, என்னை நேசிக்க யாருமே இல்லை, எனக்கென்று யாருமே இல்லை சொல்லுகிறாயா? ஐயோ, நான் தனிமையா இருக்கிறேன், எனக்கென்று யாருமே இல்லை, என்னை நேசிக்க யாருமே இல்லை, எனக்கு உதவ யாருமே இல்லை என்று சொல்லுகிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். உங்களை யார் நேசிக்கிறார்களோ இல்லையோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். கவலைப்படாதீங்க. நீங்க எந்த நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் அன்புக்காக ஏங்கி தவித்து நான் ஆதரவற்ற நிலைமையில் இருக்கிறேன், எனக்கென்று யாருமே இல்லை, நான் தனிமை என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற இந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய திருப்பிரசன்னம் இவர்கள் மேல இறங்கி வரட்டும். ஆண்டவருடைய மகிமையினால் இவர்களை நிரப்பி நடத்தும். இவர்களை தொட்டு ஆசீர்வதியும், உம்முடைய அன்பினால நிரப்பும். இவர்கள் கண்ணீர் துடைக்கப்படட்டும், இவர்கள் வேதனைகள் மாறுவதாக. கர்த்தருடைய மனதுருக்கத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும். மகிமை கனம் துதி உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.